செங்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாகவே அந்த பகுதியில் வரக்கூடிய எல்லா வணிக கப்பலுக்கும் ஒரு விதமான அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன வகையான அச்சுறுத்தல் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பகுதியில் வரக்கூடிய வணிக கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சி படை வந்து தாக்குதல் நடத்துவதாகவும் செய்திகள் வருது. அது வந்துட்டு தகவல் கிடையாது, சில இடங்களில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டே இருக்கு. அதாவது அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னால் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வணிக கப்பல்கள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் வந்துட்டு குறிப்பிட்ட கப்பல்கள் மீது நடத்தப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பார்த்தோம்னா, அந்த பகுதியில் வரக்கூடிய மற்ற நாடுகளுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பல்கள் வந்துச்சுன்னா விட்டுறாங்க. அதே நேரத்தில் israel மற்றும் அமெரிக்காவுக்கு கூட தொடர்பு இருக்கக்கூடிய நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் வந்துச்சுன்னா அந்த கப்பல்கள் மீது தான் தாக்குதல் நடத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து பார்க்கும்போது போன தடவை சில மாதங்களுக்கு முன்னால் வந்துட்டு அந்த பகுதியில் வந்துட்டு இருந்த israel ஐ சேர்ந்த ஒரு கப்பலையும் கூட அவங்க சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இனி வரக்கூடிய israel உக்கு சொந்தமானவோ இல்லை israel கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் மற்றும் அமெரிக்காவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் இது எல்லாத்தையுமே நாங்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவோம், அந்த கப்பல்களை வந்து நாங்கள் ஹைஜாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இதுக்கான காரணங்கள் வந்துட்டு அக்டோபர் 7ஆம் தேதி இருந்து தொடங்குது. அதாவது போன வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ்ங்கிற ஒரு அமைப்பு வந்துட்டு israel மீது கொடூரமான ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருந்தாங்க. அதுக்கு பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் ஹமாஸ் நடத்தினதை விட பல மடங்கு ஒரு மோசமான தாக்குதலை வந்து israel பாலஸ்தீனத்தின் மீது மேற்கொண்டு இருந்துச்சு. பல ஆயிரம் பேர் இதனால கொல்லப்பட்டு இருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக தான் ஹமாஸ்க்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹவுதி கிளர்ச்சி படை செங்கடல் பகுதியில் வரக்கூடிய எல்லா கப்பல்களையும் தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இந்த ஹவுதி கிளர்ச்சி படையை பொறுத்த வரைக்கும் யமன்ல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உள்நாட்டு போருக்கு காரணமான ஒரு போராளி குழுவாக தான் பார்க்கப்படுது. இந்த ஹவுதி கிளர்ச்சி படைக்கு பின்னால சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா iran தான். iran தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவும் அது மட்டும் இல்லாமல் ஆயுத பலத்தையும் கொடுத்துட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒரு சின்ன முரண்பாடு இந்த இடத்துல என்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹமாஸை பொறுத்த வரைக்கும் சன்னி முஸ்லீம் பிரிவை சேர்ந்த ஒரு அமைப்பா இருக்கு. அதே நேரத்தில் ஹவுதி கிளர்ச்சி படையா இருக்கட்டும், ஹவுதிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பு போன்றவை வந்துட்டு ஷியா பிரிவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இருப்பினுமே கூட இந்த ஒரு இடத்துல வந்துட்டு ஹமாஸ்க்கு இந்த ரெண்டு பிரிவும் ஆதரவு கொடுத்து இந்த செங்கடல் பகுதியில் வரக்கூடிய எல்லா கப்பல் மீதும் தாக்குதலை மேற்கொண்டு வராங்க. சரி, இந்த நம்ம தாக்குதலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை கம்பேர் பண்ணும்போது நிறைய பேர் வந்துட்டு அந்த காலகட்டங்கள், அதாவது கொஞ்சம் சில வருஷங்களுக்கு முன்னால இதே கடல் பகுதியில் கடற்கொள்ளையர்கள் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் போல இருக்கிறதாகவும் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட அந்த சோமாலியாவை சேர்ந்த கடல் கொள்ளையர்களுக்கும் இந்த ஹவுதி அமைப்பு நடத்தக்கூடிய தாக்குதலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹவுதி கிளர்ச்சி அமைப்பு படை வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் காரணங்களுக்காகவே இந்த தாக்குதலை மேற்கொள்வதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹவுதி கிளர்ச்சி படைக்கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்கு. அவங்க நிலப்பகுதியிலிருந்து ஏவுகணைகள் ஏவி தாக்குதல் மேற்கொள்றாங்க, ட்ரோன் மூலமா வந்து கப்பல்களை தாக்கி அழிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து காயப்படுத்தி இருக்காங்கிறது போல விஷயங்களை கூட சொல்றாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த சோமாலியா நாட்டை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கான மோட்டிவே எந்த ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸும் கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வெறும் பணத்தை மையமாக முன் வச்சு கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தான் இருக்கு. இவங்க சொல்றது போல வெறும் ஆயில் டேங்கை விட்டுட்டு அமெரிக்கா israel க்கு சொந்தமான வணிக கப்பல்களை மட்டும் தாக்குறது இல்லாமல் அந்த பகுதியில் எந்த கப்பல் அவங்க கிட்ட சிக்குதோ அந்த கப்பலை வந்துட்டு சுற்றி வளைப்பாங்க. அதன் பிறகு அந்த கப்பலில் ஏறி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க கையில் கொஞ்சம் கன்ஸை வச்சிருப்பாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு பின்னால் நெகோஷியேட் மூலமாக வந்து அவங்களால எந்த அளவுக்கு பணத்தை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை வாங்கிட்டு அந்த கப்பலில் அவங்களுக்கு தேவையான பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. மற்றபடி பெரிய அளவிலான கொலை மற்றும் கொள்ளை தாக்குதல்களில் அவங்க ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கான காரணமும் அந்த ஹவுதி கிளர்ச்சி படைக்கும் இருக்கக்கூடிய காரணமும் டோட்டலாக வேறு மாதிரியான காரணங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சோமாலியாவை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் பார்த்தோம் அப்படின்னா 2000ஆவது ஆண்டுல இருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் ஏமன் வளைகுடா பகுதிகளில் வந்துட்டு அதிக அளவில் காணப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட அடிக்கடி அந்த பகுதியில் வரக்கூடிய கப்பல்கள் மீது இந்த சோமாலியா நாட்டை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்துறது வந்து வாடிக்கையான ஒரு நிகழ்வாக மாறி இருந்துச்சு. ஆனால் 2016க்கு பின்னால் அமெரிக்காவின் முயற்சியால் நிறைய நாடுகள் வந்துட்டு ஒன்று சேர்ந்து பல நாடுகள் வந்து உளவு தகவல்களை வந்துட்டு ஒவ்வொரு நாட்டுகளையும் அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணுறது, அந்த பகுதிக்கு வந்துட்டு பாதுகாப்பு கப்பல்களை அனுப்புறதன் மூலமாக வந்து அந்த பகுதி முழுவதுமே இப்போ பாதுகாப்பு வலயமாக மாற்றப்பட்டு இருக்கு. அந்த பகுதிக்கு இந்தியாவும் கூட தங்களுடைய போர்க்கப்பலை அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு காலகட்டத்தில் 2016 வரைக்குமான காலகட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆபத்தான பகுதியாக மாறி இருந்த ஏமன் வளைகுடா போன்ற பகுதிகள் வந்துட்டு 2016லேருந்து 23 வரையிலான காலகட்டத்தில் ரொம்பவே பாதுகாப்பான பகுதியாக மாறி இருந்துச்சு. இந்த சோமாலிய நாட்டு கடல் கொள்ளையர்களின் ஒரு தாக்குதலும் மற்றும் அவங்களுடைய ஆதிக்கமும் ஒட்டுமொத்தமாக காணாமல் போயிருந்துச்சு. இந்த சூழலை தான் 2023 கடைசிக்கு பின்னால் இப்போ Red Sea, அதாவது செங்கடல் பகுதியில் வந்துட்டு இந்த பாதிப்பு ஏற்பட தொடங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த செங்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் வணிக ரீதியிலான காரணங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு கடல் பகுதியாக பார்க்கப்படுது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய சுயஸ் கால்வாய் வழியாக வந்துட்டு நிறைய கப்பல்கள் வந்துட்டு பலாயிரம் கப்பல்கள் ஒவ்வொரு மாசமும் போகக்கூடிய ஒரு வழியாக இருக்கு. ஒருவேளை அந்த வழியை அவங்க தவிர்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்பிரிக்க கண்டத்தை தான் அவங்க சுற்றி போக வேண்டியிருக்கும். இதுக்கு பல நாட்கள் செலவாகும். அதே போல அதுக்கான எரிபொருள் செலவு, ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய செலவுன்ட்டு அந்த செலவு வந்து மிக அதிக அளவில் ஆகக்கூடிய காரணத்தினால தான் இந்த ரிஸ்காக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செங்கடல் பகுதியை வந்து நிறைய கப்பல் நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் காரணமாக சில நாடுகள் வந்துட்டு சில கப்பல் நிறுவனங்களுமே கூட ஒருவேளை நம்ம அதிக செலவு பண்ணாலும் பரவாயில்லை, கப்பலில் இருக்கக்கூடிய பொருட்கள் முக்கியம் மற்றும் ஊழியர்களுடைய உயிர்கள் முக்கியம் அப்படிங்கிறதுனால ஆப்பிரிக்க கண்டத்தை சுற்றி அதிக செலவாக இருந்தாலுமே பாதுகாப்பான வழி பயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆப்பிரிக்க கண்டத்தை சுற்றி போயிடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் அவங்க முன்வைப்பதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. இதுக்கிடையில அமெரிக்கா தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு பல நாடுகள் ஒன்று சேர்ந்து அவங்களுடைய பாதுகாப்பு படையும் இந்த செங்கடல் பகுதிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த படை வந்து அந்த படையில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல் ஹவுதிக்கு சொந்தமான ஒரு கப்பலை சுட்டு வீழ்த்தி இருக்கு. இருந்தாலுமே கூட இப்போ வரைக்கும் அந்த பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது நீடிச்சு கொண்டே தான் இருக்கு.